ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு சொரக்காய் கிரேவி தாங்க. இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு சொரக்காயை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது நீங்கள் இதை வந்து தோலை நல்லா சீவிக்கோங்க. ஒரு சொரக்காய் எடுத்துட்டு இதை மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோலை ஃபுல்லாக சீவினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தோலை நல்லா சீவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி கட்டுறேன் பாருங்க. இந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் பாதியாக கூட சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு. இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு நான் கட் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு ஒரு 3 பல் இருக்குங்க, சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுறாங்க. இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கிட்டுருக்கு. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை சேர்த்துக்கலாங்க. இந்த சொரக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. நீங்கள் வாங்கையிலே கொஞ்சம் பிஞ்சு சொரக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இது சூப்பராக வரும். இதை நல்லா பரட்டி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இது கூட வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாங்க. ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்குங்க.
இப்போ இதை நல்லா ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேணாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போது வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசாலா தூள், இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுற தூள். இப்போ இதுக்கு தேவையான மசாலா. இப்போ வந்து கொஞ்சம் போல் தேங்காய் எடுத்துக்கோங்க. 4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும் பேஸ்ட்டாக. இப்போ சொரக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரைவாசிக்கு மேலே வதங்கியிருக்கும். இப்போ இந்த தேங்காய் மசாலாவை நம்ம ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இது குக் ஆகட்டும். நான் வந்து இன்னும் தக்காளி சேர்க்கலைங்க. இப்போ தக்காளி வந்து நான் அடித்து சேர்த்துருக்கேன். தக்காளி நீங்கள் முதல்ல தேங்காய் மசாலாவுக்கு முன்னாடி சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தக்காளி வந்து லாஸ்ட்டாக சேர்த்திருக்கேன். சேர்த்து அதையும் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது வேகட்டும். ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மூடி போட்டு வேகட்டும். இப்போ நான் 3 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்க போகிறேன். அடிச்செடுத்த தக்காளியை ஊற்றிடலாங்க. இப்போ இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா வெந்து வரணுங்க. இப்போ உப்பும் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா உப்பும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரணும். அவ்வளோதான். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு கிரேவியாக வந்துருச்சு. இது சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ ரைஸ் எடுத்தாச்சுங்க. இது கூட இந்த கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சுரக்காய் ரெசிபி ரெடி. சுரக்காய் கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.